மாணிக்கவாசகர் பிறந்த அதே ஆணி மகத்தில், அதே திதியில், அதே ஆணி மாதம் முப்பதாம் தேதியில் நான் பிறந்தேன். அதனால் இது இன்னொரு ஒரு கதை சொல்கிறேன். நான் வந்து மாணிக்கவாசகர் பிறந்த நாளில் பிறந்த வந்து எனக்கு சிவபுராணம் நெற்றுவே ஆகலை. மதுரையில் ஹெச்ஓடியாக இருக்கிறது எல்லா பிரதோஷத்துக்கும் கோயில் போய் பத்து லைன் நெற்று பண்ணுவேன். அடுத்த பத்து லைன் வாங்குறது இது மறந்து போயிடும். என்னடா அது சொல்லி விட்டுட்டேன். காசியில் நான் இருக்கிறதே என்னாச்சு, ஒரு வசந்த பஞ்சமி அன்னைக்கு நான் இப்போ விடிகாலத்தில் மூணு மணிக்கு விளக்கேற்றுவோம். விளக்கேற்றுறதுக்கு போயிட்டு சரி வசந்த பஞ்சமியாக இருக்கிற சோசர புக் படிக்கலான்னா இந்த மாதிரி நீளமாக ஒரு பென்சில் மாதிரி ஒரு சவுத்தில் ஒன்று இருக்குது. அடடா நல்லா பென்சிலாக இருக்கே, நம்ம செக்ரட்டரியோட குழந்தை கொடுக்கலாம், தொட போகிற காணும். சரின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல. புஸ்தகத்தை இழுத்தா நெளியுது. ஆஹா ஒரு பாம்பு இருக்குன்னு தெரிஞ்சுட்டு உடனே மூணு மணிக்கு அது கெஸ்ட் ஹவுஸுக்கு ஃபோன் பண்ணி அந்த ஆட்களை கூப்பிட்டு, இதோ பாருப்பா இங்கே ஒரு பாம்பு இருக்குது, அதுக்கு தான் விஷம்னும் தெரியாது, தான் கடித்தா நான் சாவேனும் தெரியாது, அது வந்து இன்னோசண்ட்டு, நீ அது மேலே அடிப்படாமல் அது உடம்பு புண்படாமல் அதை பிடிச்சி நம்ம யூனிவர்சிட்டியில் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரில் இருக்க காட்டில் கொண்டு போய் விட்டுடு, அது நிம்மதியாக அங்கே இருக்கட்டும், அது மேலே விரல் கூட படக்கூடாதுன்னு. அவன் டெக்னிக்காக அதை பிங்க்கு ஒரு பிளாஸ்டிக் பையில் பிடிச்சி மூடிட்டான். அது தூங்கிடுத்து பைக்குள்ளே. நான் அப்புறம் என்ன பண்ணேன், அந்த பை அவன் அந்த இன்னும் ரெண்டு புத்தகத்தை எடுத்தால் கட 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 இரநூ இருபது ரூபா நோட்டாக வந்து கொட்டிட்டு, அது எந்த காலத்துலேயும் நான் வச்சுருக்கேன். உடனே அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு, இந்தா நீ எடுத்துக்கோ அப்படின்னு. இருப்பா, இந்த இந்த பாம்பை நான் படம் பிடிச்சிக்கிறேன், இது என்ன பாம்புன்னு தெரிஞ்சுக்கிறேன். படம் பிடிச்சோன்னா ரெண்டு பேரும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அம்மா இது மோஸ்ட் பவர்ஃபுல் வைப்பர் ஸ்னேக், கட்டுவிரியன், இது தொட்டிருந்துன்னா உங்களை லேசாக தடவி அப்படி தொட்டிருந்தாலே அடுத்த நிமிஷம் நீங்கள் இந்த கதையை சொல்கிறது கூட நீங்கள் இருந்திருக்க மாட்டீங்கன்னு. சரியா போனோம் போட்டால் நான் தொட்டையில லேசாத அது வழியாக விஷம் ஏறி இந்த கை மொத்தம் நரம்பெல்லாம் வெடித்து வெடித்து ரத்தம்லாம் லீக் ஆகி இந்த கை முழுக்க ப்ளூ ஆகி நூற்றி ஆறு டிகிரி ஜுரம் வந்து ஐம்பது வாட்டி வாந்தி டயரியா வந்து ஹை ஃபீவர் வந்து அப்படியே ஜன்னியில் கிடக்க. அப்போ சிவன் சொல்கிறாரு, நான் உன்னை காசி கூப்பிட்டது கரெக்டு தான், நீ வந்து ஏழைகளுக்கு சேவை செய்யணும்னு சொன்னேன், பட் இப்போ லாபத்தில் ஈ ஓட்ட மாதிரி காலையில் ராத்திரி எட்டு மணி வரைக்கும் வேலை செய்கிற, நீ ஒன்றுமே சாப்பிட மாட்டேங்கிற, உடம்பே கவனிச்சிக்க மாட்டேங்கிற, உனக்கு இன்னும் எவ்வளவோ திறமைகள்லாம் இருக்குது, அதுக்கும் நீ வந்து போக மாட்டேங்கிற, இந்த பேஷண்ட்டுக்கே எல்லாம் செஞ்சுன்னு இருக்க, நிறையா செஞ்சிட்ட, மூணு வருஷம் நாலு வருஷம் செஞ்சுட்ட, நீ இன்னைக்கு வந்து அந்த பாம்பு ஒன்று தோண்டி இருந்தால் உன் உடம்பு வேற, உன் உயிர் வேற. உயிருக்கும் கீதான்னு பேரும் கிடையாது, உடம்புக்கும் கீதான்னு பேர் கிடையாது. உயிருங்கிறது ஆத்மான்னு அது போயிருக்கும், உடம்பும் போயிருக்கும். இத்தனை நாளாக அந்த சேர்த்து வச்ச நாலேஜ் எல்லாம் வேஸ்ட் ஆயிருக்கும். நீ வந்து இப்போ அதை நீ புரிஞ்சுக்கோ. இவ்வளோ ப நீ சொல்லிப்பிய மாணிக்க வாசை பிறந்த நாளில் பிறந்திருக்கேன்னு சிவபுராணம் தெரியுமா உனக்கு? இப்போ நீ போயிருந்தியானா சிவபுராணம் தெரியாமல் இந்த உலகத்தை விட்டு போவேன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸியில் நம்புங்க சாமி எதுக்க சொல்கிறேன், ஒரே வாட்டி படித்தேன், தொண்ணூத்தஞ்சு லைனும் நெற்றுவாயிடுத்து பென்ட்ரைவில் போகிற மாதிரி. சிவன் வந்து என்னை ஆட்கொண்டு பாம்பு ரூபத்தில் என் உடம்ப விஷமாக்கி வாந்தி எடுக்க வச்சு பேதியாக்கி, நீ வந்து இந்த நான் தொட்டிருந்தேன்னா அந்த பாம்பு ஒன்று தொட்டிருந்தா ரெண்டாக பிரிஞ்சிருப்பேன். அதுக்கப்புறம் அதுக்கு பேர் கீதா சுப்பிரமணியம் கிடையாது.
அதுக்கு பேர் இதுக்கு பேர் உடல், அதுக்கு பேர் உயிர், அவ்வளோதான். எப்படி இருக்கிறதே இத்தனை வயசு உலகத்தில் அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே உயிரோடு இருந்து நீ வந்து இது கூட படிக்க தெரியாமல் இருக்க சிவபுராணம், இது உனக்கு நியாயமாக படுறதான்னா பாருங்க. அந்த ஜுரம் வேகத்தில் உட்காந்து கத்தி ஒரு வாட்டி தான் படித்தேன், கம்ப்ளீட்டாக ஏறிடுத்து. இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாணிக்க வாசகரை ஆட்கொண்ட மாதிரி என்னையும் ஆட்கொண்டார்ல சிவபுராணத்தை. ஒரு அது ஒரு வாட்டி படித்தா எப்படிங்க ஏறும்? நான் எத்தனை வாட்டி படிச்சிருக்கேன் மதுரையில் ஹெச்ஓடியாக இருக்கிறது. படித்து படித்து அழுத்து போய் இந்த பத்து லைன் நெட்டுவானா அந்த பத்து லைன் போயிடும், இந்த ரெண்டு லெட்டராக இன்னொன்று போயிடும். சரி இது நமக்கு தோதே படாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அது எப்படியோ அன்னைக்கு ஒரே நாளில் ஏற்றிண்டு அதுக்கப்புறம் கடை கடைன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதனால சிவன் நினச்சா அவர் நமக்கு என்ன அற்புதம் வேணால் செய்யலாம், அதுக்கு ஒரு எல்லையே கிடையாது. ஏன்னா சிவன் வந்து ஆசுதோஷி, கூப்பிட்டோட அடுத்த செகண்ட் வந்துருவாராம். சிவா அப்படின்னோடனே அடுத்த நிமிஷம் வந்து அங்கே நிற்பாராம். விஷ்ணு அப்படின்னா கூட அந்த கள்ளங்கப்படம் இல்லாத மனசு சிவனுக்கு. அதனால எல்லா ராட்சசருக்கும் இவர் வரம் கொடுத்துருவாரு. அவங்கள அழிக்கிறதுக்கு இந்த பொண்ணு இவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த ஒரு இதுக்காக, கடமைக்காக விஷ்ணு வந்து எல்லா அரக்கரையும் அழிக்கணும். அப்போது அவருடைய எளிமை, அவருடைய அன்பு, அவருடைய கருணை, அவர் சட்டுன்னு நல்லது செய்யறதே, இவன் நல்லவனா கெட்டவனா பார்க்காம தான் நல்லது செய்கிறார். பஸ்மாசுரனுக்கு வரன்னு கொடுக்குறாரு. எவ்வளோ பெரிய சிக்கலாயிடுத்து. அதுக்கப்புறம் வந்து அந்த மோகினி அவதாரம் எடுத்து விஷ்ணு அழிக்க முடியாச்சு. அது எதுக்கு சொல்ல வரேன்னா, சிவன் வந்து அவ்வளவு எளிமையான அன்பான கடவுளாக இருக்கிறதுனால கண்மூடித்தனமான அன்பு பக்தர்கள் மேலே ஒரு வித்தியாசம் பார்க்கறது இல்லை. அதே நேரத்தில் கேட்டதை கொடுத்துடுறாரு, கஷ்டமும் படுறாரு. பஸ்மாசுரன் தலையில் கை வைக்க வராருல சிவன் தலை மேலே. அதுக்கப்புறம் மோகினி தானே அவரை வந்து மயக்கி அவன் தலையிலே அவன் கையை வைக்க சொல்கிறான். அதனால அந்த சிவனை கும்பிட்டா எப்பயும் சிவன் என்றால் மங்களம், சிவன் என்றால் அன்பு, அன்பே சிவம். Thank you.